Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் உயிராக வந்தவளே எபிசோட் 4. காலை குளித்து முடித்து நீல நிற புடவை, அதற்கேற்ற எம்ப்ராய்டரிங் பிளவுஸ் அணிந்தவள் தலைமுடியை பின்னி அதில் மல்லிகைப்பூவை வைத்து கழுத்தில் சிறிய செயின் அணிந்திருக்க மிதமான ஒப்பனையுடன் பார்ப்பதற்கு தேவதையாக காட்சியளித்தாள் ரிதன்யா. அவள் மாடிப்படியில் இருந்து கீழே வர அங்கே நின்றிருந்த சாரதா, அப்படியே தேவதை மாதிரி இருக்க, என் கண்ணே பட்டடும் போல இருக்கு என்று அவளின் கன்னம் வலித்து திருஷ்டி கழித்து, வாமா வந்து பூஜை பண்ணு என்றதும் அவள் பூஜை அறைக்கு சென்று பூஜையை செய்தாள். அபினேசோ தன் அறையில் இருந்தவாறு ரிதன்யா என்ன செய்கிறாள் என்று எட்டி பார்க்க அவள் பூஜை அறையில் சுவாமி பாடல்களை துதித்து கொண்டிருந்தாள். அவன் மனமோ அதை ரசித்தது. அவள் தனக்கு பிடிக்காதவள்தான், இருந்தாலும் அவள் செய்யும் செயல்கள் அனைத்தையும் தன்னையும் அறியாமல் ரசிக்க ஆரம்பித்தான். இவளை ஏன் என் மனசு அடிக்கடி பார்க்கணும்னு தோணுது என்று யோசித்தவன் சிரித்து கொண்டே பாத்ரூமிற்குள் சென்றான். பூஜையை முடித்ததும் நேரே கிச்சன் சென்றவள் காஃபி போட்டு அனைவருக்கும் கொடுத்துவிட்டு அபினேசுக்கு ஒரு கப் காஃபி எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்றாள். அவனோ குளித்து முடித்து இடுப்பில் ஒரு டவலுடன் தன் அறையில் நின்றிருந்தான். அவனின் ஈரமான தலைமுடியிலிருந்து சொட்டிய நீர் அவனின் தோளில் விழுந்து மார்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. அவனது சிக்ஸ் பேக் மார்பில் வழியும் நீர் அவளுக்கு பார்ப்பதற்கு ஏதோ கவிதை போல் இருந்தது. ஒரு ஆணை இப்படி ஒரு கோலத்தில், அதுவும் இத்தனை அருகில் பார்த்தவளுக்கு அடிவயிற்றிலிருந்து நெஞ்சுக்குள் வரை ஏதோ சூடாக அவளின் முகமோ குங்குமம் பூசிவிட்டது. இதற்கு முன் எந்த ஒரு ஆண்மகனையும் அவள் இதுபோன்று ரசித்ததில்லை. அவள் தன்னையும் அறியாமல் வைத்த கண் வாங்காமல் பார்ப்பதை பார்த்து உள்ளுக்குள் சிரித்து கொண்டவன் அவளை சீண்டி பார்க்க எண்ணி, ஏய் என்று சத்தமாக அழைக்க அப்பொழுதுதான் சுயநினைவுக்கு வந்தாள். தன் தலையில் அடித்து கொண்டவள், ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவனே உன்னை எப்ப திட்டலாம்னு காரணத்தை தேடிட்டு இருக்கா, நீயே அவனுக்கு காரணத்தை கொடுக்கிற என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டாள். அவனோ அவளின் அருகில் வர அவளோ பயந்து, போச்சு போச்சு, இப்போ என்னெல்லாம் செய்ய போறானோ தெரியலையே என்று பயந்து நடுங்கியபடி நிற்க அவனோ அவளை பார்த்தவாறு மேலும் அவளிடம் நெருங்கி வர சட்டென்று தன் கையில் வைத்த காஃபி கப்பை அவனிடம் நீட்டினாள். அவளை ஒரு மாதிரியாக பார்த்தவன் அதை வாங்கி அங்கிருக்கும் டேபிளில் வைத்தவன் மீண்டும் அவளை நெருங்கினான். அவள் பயந்து பின்னே செல்ல செல்ல அவன் முன்னே நடந்தான். கடைசியாக அவள் சுவற்றில் இடித்து நிற்க அவளை நடுவே வைத்து தன் இரு கைகளையும் சுற்றி வைத்தவன் அவளை நெருங்கி நின்று, நீ எதுக்கு இப்போ ரூம்குள்ள வந்த? நான் இருக்கும்போது ரூம்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு நீ வந்த என்று அவளின் முகம் அருகில் நெருங்கினான். அவளோ, இல்லை காஃபி கொடுக்க வந்தேன் என்றாள். நீ உள்ள வந்தது தப்பாச்சே, இதுக்கு தண்டனை கொடுக்கணுமே என்றவன் சுவற்றில் இருந்த கையை எடுக்க அடிக்கப் போகிறான் என்று நினைத்து கண்களை மூடியவள் அவள் முகத்தின் மிக அருகில் அவன் மூச்சுக்காற்று தீண்ட கண்களை திறந்தாள். அவளின் இதழில் தன் இதழை மென்மையாக ஒற்றி எடுத்தான். இதை சற்றும் எதிர்பார்க்காதவள் அவனை தள்ளிவிட்டு தன் உதட்டை வேகமாக அழுந்த துடைத்தாள். இதை கண்டதும் அவனின் கோபம் தலைக்கேறியது. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் முத்தம் கொடுத்த இடத்தை அசிங்கம்னு தொடப்ப என்றவன் அவளின் தலையில் பின்னால் கையை கொடுத்து வேகமாக முன்னால் இழுத்து அவள் இதழை வன்மையாக சிறை செய்தான். அவனின் இந்த முரட்டு செயலில் முதலில் பயந்தவள் பின்பு சுதாரித்து கொண்டு அவனை தள்ள முயற்சித்தாள். அவளால் அவனை சிறிது கூட அசைக்க முடியவில்லை. அவனும் அவளின் இதழை முரட்டுத்தனமாக சுவைப்பதிலேயே குறியாக இருந்தான். அவள் தன் மென்மையான கைகள் கொண்டு அவனின் இரும்பு மார்பை தாக்கினாள். அவள் திமிர திமிர அவனின் முத்தத்தின் ஆழம் கூடிக்கொண்டே சென்றது. ஒரு கட்டத்திற்கு மேல் மூச்சுக்காற்று தடைப்பட சோர்வுற்றவள் அப்படியே மெத்தையில் சரிந்தாள். அது இன்னும் அவனுக்கு வசதியாக போக அவனின் எடை முழுவதும் அவள் மேல் இருந்தது. முதலில் விளையாட்டாய் கொடுக்க நினைத்த முத்தம் நேரமாக ஆக வன்மையாக மாறியது. அவனின் கைகளில் அவளின் கண்ணீர் துளி பட்டதும் தன்னிலை வந்தவனாய் அவளை விட்டு விலகினான் மிகவும் சிரமத்தோடு. அவள் அவனை தவிர்க்கும் பொருட்டு அங்கிருந்து உடனே எழுந்து சென்றாள். அவனுக்கோ தன் செயலை எண்ணி ஒரு மாதிரியாக இருந்தது. கீழே சமையலறையில் மஞ்சு சமைத்து கொண்டிருந்தாள். ருக்மணிக்கு மஞ்சு ஒரே மகள் என்பதால் தன் மகளுடனே ரவிச்சந்திரன் வீட்டிலே வசித்து வருகிறார். அம்மா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இத்தனை நாள் அந்த பரம்பரை பெட்டியில இருக்க நகை யாருக்கு கொடுப்பாங்க யாருக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம்ல, இப்போ மொத்தத்தையும் வந்த உடனே அவளே ஆக்கிரமிச்சுக்கிட்டா என்றாள். என்னடி சொல்ற என்று ருக்மணி கேட்க, என்ன ஒரு வார்த்தை கூட கேட்கலாமா? திடீர்னு காலில் சுடு தண்ணி ஊத்தின மாதிரி மாமா வந்தாரு. அவரோட பீரோவில் இருந்த நகையை எடுத்து, இது எங்க அம்மாவோட நகை, இனிமே இது என் கடைசி மருமகளுக்கு தான் சொந்தம், இதை போய் அவளுக்கு போட்டு கூட்டிட்டு வாமா அப்படிங்கிறாரு. எனக்கு வந்துச்சே கோபம். ஆனா அந்த நேரத்துல என்னால எதையும் வெளிக்காட்ட முடியல. அப்படி காட்டுனா காரியம் கெட்டு போயிடும்னு நினைச்சிட்டு தான் அமைதியா அவகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா இன்னைக்கு கண்டிப்பா பஞ்சாயத்தை கூட்டணுமா, இல்லாட்டி எல்லாத்தையும் தூக்கி அவளுக்கு கொடுத்துருவாரு என்றாள் மஞ்சு. எப்படி அது முடியும்? அவளை பாதியிலேயே விரட்டி அடிக்க போறேன்னு நினைச்சிட்டு இருந்தவளுக்கு இந்த அளவு இந்த வீட்டில் உரிமையா? அந்த கிழவே என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு? அமைதியா இருக்கிறதுனால உன் தலையில மிளகா அரைக்க பாக்குறாரு. உஷாரா இருடி, இல்லைன்னா அந்த பரம்பரை நகை பூராவும் அவளுக்கு போயிடும் என்றார் ருக்மணி. இருமா, இப்பவே மாமா கிட்ட போய் நான் பேசுறேன் என்று மஞ்சு கூறியவாறு வெளியே வர அவளின் கைப்பிடித்து தடுத்த ருக்மணியும், பேசாம இருடி, இப்போ எதுவும் கேட்க வேணாம், அவளை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணுமோ அந்த மாதிரி துரத்திடுவோம் என்று அவர் கூறியதும் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டாள் மஞ்சு. சரி, இப்போ நீ போய் அவர்கிட்ட கேட்குறேன்னு வச்சுக்கோ, அவரும் பட்டுன்னு இது என் அம்மா நகை, எனக்கு யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ என்று கூற அவளோ அமைதியானாள். எங்க அவ? இன்னைக்கு வரட்டும், ரெண்டுல ஒன்று பார்த்துக்கிறேன் என்று கிச்சன் வாசலையே பார்த்து கொண்டு மஞ்சு நிற்க, அப்பொழுதுதான் உள்ளே நுழைந்த ரிதன்யாவை மஞ்சுவும் அவளது அம்மா ருக்மணியும் வன்மத்துடன் பார்த்தனர். எந்த தைரியத்துல இவ்வளோ பெரிய வீட்டுக்கு மருமகளா கால் எடுத்து வச்ச என்று மஞ்சு சட்டென்று கேட்க, அதை கூறும் பொழுது ரிதன்யாவிற்கு சிறிதாக கோபம் எட்டி பார்க்க, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா நல்லா இருக்கும் என்றாள் சட்டென்று. ஓய், வந்ததுமே குரலை ஒசத்தி பேசுற, இந்த திமிர் பேச்செல்லாம் இங்க வச்சுக்காத என்று மஞ்சு கூறியதும், நான் ஒன்றும் குரலை ஒசத்தி பேசல, நீங்க எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட பேசுறீங்கன்னு தான் கேட்கறேன் என்றாள் ரிதன்யா. தேவையில்லாம பேசுறோமா? இது நல்ல கதையா இருக்கே. நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, எனக்கு தான் இந்த வீட்டில் முதல் மரியாதை என்றாள். இப்ப யாரு இவங்க கிட்ட ரைட்ஸ் பத்தி எல்லாம் கேட்டா? எதுக்கு தேவையில்லாம என்னை வம்பிழுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியலையே என்று மனதில் நினைத்தவள் தான் இதற்கு மேல் அந்த இடத்தில் நின்றால் சரியாக வராது என்று அந்த இடத்தை விட்டு செல்ல பார்க்க, உடனே ருக்மணியோ, ஏய் நில்லு, என் பொண்ணு பாட்டுக்கு பேசிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க, என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? ஓ, நேத்து உங்க மாமா எல்லார் முன்னாடியும் உனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொன்னதும் கொம்பு முளைச்சிடுச்சோ, அந்த தெனாவெட்டில் தான் போறியா என்று அவர் கூறியதும் கண்களை மூடி திறந்தவள், நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, என்னை வம்பு இழுக்கணுன்ற நோக்கத்தோடையே பேசுறீங்க, அது எனக்கு பிடிக்கல, அதனால போறேன் என்றவாறு அவள் வெளியில் வர, அப்பொழுது சாரதா அந்த இடத்தில் ஆஜரானார். தன்னை நல்லவள் போல் காட்டிக்கொண்ட மஞ்சு, வாங்கத்த, உங்க புது மருமக என்ன வார்த்தை சொல்றாருன்னு கேளுங்க, நாங்க இவளை போய் வம்பிழுக்கிறோமா, என்ன பேச்சு பேசுறா தெரியுமா, இவளை போய் அமைதியான பொண்ணுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க என்று அவள் கத்த, என்னாச்சு மஞ்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்க, அமைதியா பேசு, எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், இப்போ குலதெய்வம் கோவிலுக்கு போகணும், அதுக்கு தேவையானதை எடுத்து வைங்க என்று கூறிவிட்டு சென்று விட்டார் சாரதா. மஞ்சுவுக்குத்தான் சப்பென்று ஆகியது. இது ஒரு பூதாகரமான விஷயமாக ஊதி வந்த முதல் நாளே இவளுக்கு தங்களுடைய கெத்தை காட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தாள். கடைசியில் இந்த அளவு சப்பையாக இந்த விஷயம் முடியும் என்று அவளே எதிர்பார்க்கவில்லை. இப்பொழுது கோபமெல்லாம் தன் மாமியார் மீது திரும்ப அவளால் முறைக்க மட்டுமே முடிந்தது. வெளியே செல்வதற்காக அபினேஷ் தலைவாரி வேட்டியை மடித்து கட்டி நெற்றியில் கீற்றாக சந்தனம் வைத்து கொண்டிருக்க, அப்பொழுது ரிதன்யா அறைக்குள் நுழைந்தாள். அவன் அவளை பார்த்தும் பார்க்காதது போல் தலைவாரி கொண்டிருக்க, அவளோ வாஷ்ரூமிற்குள் சென்றாள். அவள் சென்ற 5 நிமிடத்திலேயே ஐயோ அம்மா என்ற சத்தம் பலமாக கேட்க, அவள் அலறிய அலறலில் உண்மையில் அவனுக்கே பயம் வந்துவிட்டது. என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி கத்துறா என்று பாத்ரூமின் கதவருகே சென்று கதவை தட்ட, உள்ளே இருந்தவளோ பதில் பேச முடியாமல் பல்லை கடித்து கண்களை மூடி வலியை தாங்கிக் கொண்டிருந்தாள். வெளியே இருந்த அபினேஷ் என்ன செய்வது என்று தெரியாமல் டென்ஷன் ஆகி, உள்ள என்ன பண்ற, எதுக்கு இப்ப கத்துன என்று கோபமாக கேட்க, இந்த நேரத்திலையும் கோபந்தானா என்று அவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அவள் விழுந்ததற்கான காரணமே அவன்தான்.
ஆம், குளித்துவிட்டு அவனுடைய சவர் ஜெல்லை ஸ்டாண்டில் ஒழுங்காக வைக்காததால் அது தவறி கீழே விழுந்திருந்தது. அதை கவனிக்காத ரித்தன்யாவோ அந்த ஜெல்லில் காலை வைத்து வழுக்கி விழுந்தாள். அடி பலமாகவே பட்டுவிட்டது. காலை மடக்கி விழுந்ததால் அவளது இடுப்பிற்கும் காலுக்கும் இடையே செல்லும் இடத்தில்தான் வலி. அதனால் அவளால் காலையும் நகர்த்த முடியவில்லை. உடம்பையும் நகர்த்த முடியாமல் அந்த நொடி நரக வேதனையைத்தான் அனுபவித்தாள். ஏனோ வெளியே இருந்தவனுக்கு அவளின் அலறல் சத்தம் கேட்டு அவ்வளவு சாதாரணமாக இருக்க முடியவில்லை. 2-3 முறை கத்தி பார்த்தவன் அவன் பிறகு கதவை பலமாக தட்ட இவளுக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவன் தட்டிய தட்டில் கதவை உடைத்து விடுவான் போல அப்படித்தான் இருந்தது. அதனால் அப்படியே உந்தி உந்தி பல்லை கடித்து கொண்டு கதவருகே வந்தவள் சரியாக லாக்கை ரிலீஸ் செய்துவிட்டு மயங்கி விழுந்தாள். அவன் கதவை தட்டும் நேரம் அவள் லாக்கை ரிலீஸ் செய்ய மீண்டும் அவளது முகத்திலேயே அடி. நல்ல வேளை மயக்கத்திற்கு சென்று விட்டவளுக்கு அதன் வலி தெரியவில்லை போல. அபினேஷ் கதவை திறந்ததும் திடீரென்று அவள் மயங்கிவிட ஒரு நிமிடம் ஆடித்தான் போனான். அவளை அந்த நிலையில் பார்த்தவன் உடனே குனிந்து அவளை தன் இரு கைகளால் ஏந்தியபடி வந்து கட்டிலில் போட்டவனுக்கு அடுத்து என்ன செய்வது என்று தெரியவில்லை. வீட்டில் அம்மா கிட்ட சொல்லிடுவோமா? இல்லை வேண்டாம் என்று முடிவெடுத்தவன் அருகிலிருந்த தண்ணீர் ஜக்கை எடுத்து அவள் முகத்தில் தெளித்து, ஏய் எழுந்திருடி என்று கூற மட்டும் அவனால் முடிந்தது. அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்தும் அவளிடம் எந்தவித அசைவும் இல்லை. மீண்டும் இந்த முறை நன்றாகவே தண்ணீரை தெளித்தவன் அவள் கன்னம் தட்டி ரித்து என்று பாசமாக அழைக்க உடனே அவளோ தன் கண்களை சுருக்கியபடி செய்ய கண்களை திறக்கப் போகிறாள் என்று அவனுக்கு மனதில் ஒரு வகை நிம்மதி பரவியது. மெதுவாக அவளும் கண்களை திறந்து பார்த்தவள் எதிரிலிருந்த அபினேஷை பார்த்து இன்னும் கண்களை மூடி திறந்து வலியில் முகத்தை சுருக்கியபடி தன்னுடைய இடுப்பில் கை வைத்தவளுக்கு பாத்ரூமில் வழுக்கி விழுந்த பிறகு என்ன நடந்தது என்று அவளுக்கே தெரியவில்லை. அவள் கை வைத்து அழுத்திய இடத்தையும் அவள் முகத்தை சுருக்கி பல்லை கடிப்பதையும் பார்த்தவன் அவள் கீழே விழுந்திருப்பாள் போல என்று அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது. அவள் மயங்கி இருந்ததால் அவள் மயக்கத்தை தெளிய வைக்கும் நோக்கத்திலேயே அவனது எண்ணம் முழுவதும் இருந்தது. அதனால் அவளுக்கு என்ன நடந்தது, எதற்கு கத்தினாள் என்று ஓரளவு புரிந்து கொண்டவன் அதை அவளிடம் வார்த்தையாக, நீ கீழே விழுந்துட்டியா என்று கேட்டான். அவள் ஆம் என்பது போல தலையாட்ட அவளுக்கு பேச பேச வலியில் கண்களில் கண்ணீர் வந்துவிட அவளால் பதில் கூற முடியவில்லை. அவள் அழுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ரிதன்யா அழாத என்று ஒரு வேகத்தில் அவளின் கண்ணீரை துடைத்து விட்டான். எங்க வலிக்குது என்று அவள் கை வைத்திருந்த இடத்தில் அவனது கையை வைக்க வலியில் இருந்ததால் அவளுக்கும் அவளின் வலியை போக்க வேண்டும் என்ற பதட்டத்தில் இருந்ததால் அபிக்குமே வேறு எண்ணங்கள் எதுவும் அந்த நேரத்தில் அவர்கள் மனதில் இல்லை. உடனே அவளோ அங்குதான் வலிக்கிறது என்று கூற அவனும் இதமாக அந்த இடத்தை பிடித்து விட்டான்.
அவன் பிடித்ததில் இன்னும் வலி கூட. அவளோ வலியில் கத்த, கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்றவன் அந்த இடத்தை தடவி தடவி பார்த்து, இல்லை சின்னதா தசை பிசங்கி இருக்கு, இடுப்புல நல்லெண்ணெய் தடவி உருவி விட்டா சரியா போயிடும் என்று அவன் பதட்டப்படுவது போல் பேச, அவளும் அந்த நிலையிலும் அவன் கூறுவதை கேட்டு அதிர்ச்சியாக அவனை பார்க்க, அவள் பார்ப்பதை அவன் பொருட்படுத்தாமல் ஆபத்துக்கு பாவமில்லை என்று யோசித்தவன் அவளின் இடுப்பில் ஏற்பட்ட சுளுக்கை போக்க எண்ணி சமையலறை சென்றவன் நல்லெண்ணெயை கொண்டு வந்து அவளின் இடுப்பில் ஊற்றினான். அவன் தன் இடுப்பை தொட்டவுடன் அவளுக்கும் ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்ச்சி தோன்ற அவனுக்கும் அதே உணர்ச்சிதான். அவரவருக்கு தெரியாமல் அதை மறைப்பது பெரும்பாடாகிவிட்டது. சுளுக்கு எடுப்பதில் கை தேர்ந்தவன் போல அவன் கைகள் அவளது இடையில் அதன் பிறகு சரளமாக விளையாடியது. இரண்டு முறை தயக்கம் காட்டியவன் அதற்கு மேல் தயக்கம் காட்டினால் சரிவராது என்று முடிவுக்கு வந்து தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு அவனது வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டான். அவன் அவள் இடுப்பை அமுக்க ஆரம்பித்ததுமே அவளுக்கு வலி அதிகமாக அவள் வலியில் துடித்ததால் அவன் கவனமும் அதில் சென்றது. வலிக்குது, ரொம்ப வலிக்குது என்று அவள் குரல் கொடுப்பதை கேட்டவன் அவ்வளவுதான் என்று கடைசியாக அழுத்தி ஒரு முறை நீவிவிட அவளுக்கோ வலி ஓரளவிற்கு குறைந்தது. அதற்கு மேல் அவனால் தன்னை கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. சரி, இதற்கு மேல் அந்த இடத்தில் நின்றால் சரிவராது என்று யோசித்தவன் வெளியே சென்று அங்கேயே நின்று விட்டான். அவன் வெளியே சென்ற பிறகு தன்னுடைய புடவையை சரி செய்து கொண்டிருந்தவளுக்கோ அவனை பற்றிய யோசனைதான். நேத்து அவன் பேசும்போது எவ்வளவு கொடூரமாய் இருந்துச்சு, இப்போ என்ன அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆகி என்கிட்ட நடந்துக்கிறான். இப்போ நடந்துக்கிறத பார்த்தா வெறுப்பு இருக்கிற மாதிரி தெரியலையே, ஒருவேளை இது டிராமாவா இருக்குமோ என்று பலவிதமாக தன் மனதிற்குள் யோசித்து பார்த்தாள். வெளியே நின்று கொண்டிருந்த அபினேசோ இவள் கதவை திறந்ததும் திரும்பி அவளை பார்த்தவனது பார்வை கடைசியில் அவளின் இடையில் தான் முடிந்தது. அவனது பார்வை சென்ற திசையை நோக்கிய ரித்தன்யா சட்டென்று இடையில் இருந்த புடவையை சற்று மேலேற்றி அவளின் இடை தெரியாத அளவிற்கு மறைத்தாள். அதை பார்த்த அபினேசுக்குத்தான் ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அந்த நேரம் என்று பார்த்து அந்த வீட்டு வேலைக்கார பெண் இவர்கள் அறையை நோக்கி வர, அபினேசோ அந்த பெண்ணை என்ன என்று கேட்க, சின்னம்மாவை தேடி அவங்களுக்கு வேண்டியவங்க வந்திருக்காங்க, ஐயா கூட்டிட்டு வர சொன்னாரு என்று கூறவும் அவளும் அந்த பெண்ணுடன் அமைதியாக சென்றாள். யாரு நம்மளை தேடி வந்திருக்க போறா என்று யோசித்தவள் யாராக இருக்கும், தன் அப்பாவாகத்தான் இருக்கும் என்று செல்ல அவளுடனேயே அந்த வேலைக்கார பெண்ணும் வந்தாள். சின்னம்மா, ஐயா மொட்டை மாடியில தான் இருக்காங்க, உங்களை அங்கே தான் வர சொன்னாங்க, நீங்க போய் பாருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று கூறியவள் சமையலறையை நோக்கி சென்று விட்டாள். கீழே விழுந்ததில் கால் கொஞ்சம் வலியாக இருக்க மெதுவாக மாடிப்படி ஏறி சென்றவள் அங்கே நின்றிருந்தவனை பார்த்ததும் அழுகை வர தன் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டவள் வெற்று புன்னகையுடன் அவன் முன் வந்து நின்றாள். அவனும் இவளை பார்த்து முறைக்க இடைப்புகுந்த ரவிச்சந்திரன், உங்க அப்பா சொன்னாருமா, தம்பி உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாமே என்று கூற, அங்கிள் அதெல்லாம் நான் பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லை, பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தா அவ கல்யாணத்தை என்கிட்ட சொல்லி இருப்பாளே, என்கிட்ட சொல்லாம இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாளே, இவளுக்கு எப்படி நான் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்க முடியும் என்று கூறவும், என்னப்பா விக்கி, இவ்வளவு நேரம் அதை பற்றி தான் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இப்போ இப்படி பேசுறியே என்றார் ரவிச்சந்திரன். இல்லை அங்கிள், சும்மா சொன்னேன் என்று அவரிடம் சமாளிப்பாக சிரித்தவன் அருகில் இருந்தவளை முறைக்கவும் தவறவில்லை. சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நானும் கிராமத்துல தான் பிறந்திருக்கேன், இருந்தாலும் ஒரு ஆணும் பெண்ணும் நட்பா பழகிறத சந்தேகப்பட மாட்டேன். ஆனா எங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால தான் உன்னை மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு வந்தேன். அதுவும் இல்லாம என் நண்பனே உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறான்னா நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. நல்ல நட்பை எப்போவுமே எனக்கு பிடிக்கும். அதனால தான் உங்களை பார்க்க வைக்க வேண்டியதா போயிடுச்சு. என் பையன் எதுவும் தப்பா நினைக்க மாட்டான் தான், ஆனா இப்ப இருக்க சூழ்நிலை வேற மாதிரி இருக்கு. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பான். சரி நீங்க பேசுங்க என்று அவர் செல்ல, சார் அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொன்னேனே என்று விக்கி கூற, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குப்பா, கண்டிப்பா ஒரு நல்ல முடிவா எடுக்கிறேன் என்று கூறியவர் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். அவர் சென்றதும், உனக்கு என்ன ரித்து அவ்வளவு அவசரம், இந்த கல்யாணத்தை இவ்வளவு சீக்கிரமா பண்ணிக்க, அதுக்கு என்ன அவசியம் வந்தது? அது மட்டும் இல்லாம என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இதை பத்தி நீ பேசவே இல்லை என்று கேட்க, அதுவரை அடக்கியிருந்த கண்ணீர் மடமடவென ரிதன்யாவிற்கு வெளிவர, வாயை மூடு, நானே நெருப்பு மேல நின்றுட்டு இருக்க மாதிரி நின்றுட்டு இருக்கேன், இந்த கல்யாணத்துல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை என்று அழுது கொண்டே சொல்ல, அந்நேரம் அபினேஷ் முக்கியமான கால் பேசுவதற்காக மாடியை நோக்கி வந்தான். அப்போது ரிதன்யா ஒருவனுடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து அப்படியே நின்று விட்டான். இந்த கல்யாணம் உனக்கு பிடிக்கலைன்னா நீ எதுக்கு சம்மதிச்ச என்று விக்கி கேட்க, எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பா தான், இல்லாத டிராமா பண்ணி என்ன இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டாரு என்று கூறி அழுதாள். அப்படி என்னதான் நடந்துச்சு? நல்ல குடும்பத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கேன்னு அங்கிள் சொன்னாரே, அவரை பார்த்துட்டு தான் நான் இங்க வந்தேன், அவர் சொல்லி தான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சுது என்று அவன் கூற, அவளோ நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினாள். ரிதன்யா விக்கியுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்க்க பார்க்க அபினேஷுக்கு கோபம் தலைக்கு மேலே ஏறியது. அது மட்டுமில்லாமல் தனக்கு அபினேஷ் பிடிக்கவில்லை என்று அவள் கூறியதையும் ஏனோ அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்கு மேல் அந்த இடத்தில் நிற்கக்கூடாது என்று நினைத்தவன் தன் அறைக்கு சென்று விட்டான். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, இன்னும் 6 மாசத்துல டைவர்ஸ் கொடுக்கறேன்னு அவனே சொல்லிட்டான்ல, சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடலாம், நீ எதை பத்தியும் கவலைப்படாத, புரிஞ்சுதா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ப்ராஜெக்ட் விஷயமா பெங்களூருக்கு போயிருந்தேன்ல, நம்ம ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆயிடுச்சு என்று கூறியதும் அவளுக்கோ சந்தோஷம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ரித்தன்யாவோ முகம் முழுவதும் புன்னகையுடன் விக்கியை பார்க்க, ஆமா நம்ம 3 பேரோட ப்ராஜெக்டை ஒரு பெரிய கம்பெனி வாங்கிட்டாங்க, அவங்களே நமக்கு வேலையும் போட்டு கொடுத்துட்டாங்க. கடைசியா உன்னோட கனவை நிறைவேற்றிட்டோம்னு சந்தோஷமா உன்னை பார்க்க வந்தப்பதான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற குண்டை தூக்கி என் தலையில போடுறாரு உங்க அப்பா. இந்த விஷயத்தை பத்தி சொல்லதான் இங்க வந்தேன் என்றான். இப்பொழுது ரித்தன்யாவின் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழிய அவளது குரலிலே குதூகலம் தெரிய, என்ன சொல்ற விக்கி, நம்ம ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சா? நான் தான் உங்க கூட வரலையே என்று அவள் கேட்க, நீ வரலைன்னா என்ன, உன்னோட ப்ராஜெக்டையும் எடுத்துட்டு தான் போயிருந்தோம். நானும் ஸ்ருதியும் பெங்களூர் ஃபுல்லாக சுற்றி எல்லா கம்பெனிக்கும் காமிச்சோம். ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சு என்று அவன் கூற, அவன் கூறிய அனைத்தையும் கேட்ட ரித்தன்யாவுக்கு எல்லாமே ஓகே தான் விக்கி, ஆனால் என்னால் வர முடியாது என்றாள். நான் எல்லாத்தையும் உன் மாமனார்கிட்ட பேசியிருக்கேன் என்று விக்கி கூற, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, இந்த விஷயத்தால என் அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது. அப்பாவுக்காக இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துதான் ஆகணும். அதுவும் இல்லாமல் நீ சொல்கிற மாதிரி வேலைக்கு போக என்ன எல்லாம் இங்கே விட மாட்டாங்க. உன்னோட முயற்சி வேணும்னு தான் நான் சொல்லுவேன் என்று கூற, அதெல்லாம் உங்கள் மாமா எதுவும் சொல்ல மாட்டாரு. அதுவும் இல்லாமல் பெங்களூரில் இருக்க கம்பெனியோட பிரான்ச் சென்னையில் இருக்கான். நம்ம சென்னையிலேயே வேலையை பார்த்துக்கலாம். உன் மாமனார் கண்டிப்பாக உன்னை அனுப்பி வைப்பாரு. சரி, நான் அப்புறமா உன்னை வந்து பார்க்கறேன் என்று அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். அறைக்கு வந்த அபினேஷோ கோபத்தில் அறையினுள் குறுக்கும் நெடுக்குமாக அலைந்து கொண்டிருந்தான். இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கல, அந்த அபினேஷ் எனக்கு பிடிக்கலைன்னு சொன்ன அந்த வார்த்தை அவன் காதில் ஒலித்து கொண்டிருக்க அவனின் கோபம் தலைக்கு மேலேறியது. விக்கியிடம் பேசிவிட்டு ரித்தன்யா மெதுவாக அறைக்குள் நுழைந்தவளை கண்டதும் இன்னும் அவன் கோபம் தலைக்கேற உடனே அவனின் வலிய கரம் அவளை பிடித்து இழுத்து தன்னோடு அணைத்து கொண்டது. அந்த இரும்பு பிடியிலேயே அவனின் உடல் வலிமை நன்றாக தெரிந்தது. என்ன ஒரு பிடி! அவள் இடுப்பு எலும்பு உடைந்தது போல் இருக்க ஆ என்று கத்தியவாறு விடுங்க, வலிக்குது விடுங்க என்றாள் பாவமாக. அவளை சுவற்றோடு சாய்த்தவன், எங்கடி போன, யார்கிட்ட பேசிட்டு இருந்த என்ற அவனின் அந்த உரிமையான பேச்சில் கோபமும் ஆளுமையும் இருக்க அவள் ஏதும் பேசவில்லை. வழக்கம் போல வீட்டில் எல்லார்கிட்டையும் மூச்சு விடாம பேசுற, நான் கேள்வி கேட்டா மட்டும் வாயிலிருந்து வார்த்தை வரமாட்டேங்குது. அவளிடம் அமைதி மட்டுமே பதில். என்னடி நான் கேட்டுட்டே இருக்கேன், அப்படியே திமிரா நிக்கிற உன்ன என்று அவளின் தாடையை அழுந்த பற்றியவன் அவளின் அழகிய வதனத்தை மேலிருந்து கீழாக நோட்டமிட்டான். கவர்ச்சியாக எந்த பகுதியும் வெளியே தெரியாமல் ஆடை அவளை முழுதாய் மறைத்திருக்க அவளின் எலுமிச்சை நிற இடுப்பு மட்டும் அழகாய் வெளியே எட்டி பார்த்தது. கூறியது அவள் பேரழகி, அதற்கு நான் தான் சாட்சி என்று. அவனின் கண்கள் அங்கிருந்து அசைய மறுத்தது. அவன் மெய்மறந்து அவளையே ரசித்துக் கொண்டிருந்தான். அவன் தன் இடையை பார்ப்பதை உணர்ந்தவள் அவனிடமிருந்து விலகி நின்று, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன் என்றாள். அதை கேட்டதும் அவனுக்கு மீண்டும் கோபம் வர மீண்டும் அவனின் ஒரு கரம் அவளை அவனோடு சேர்த்து அணைக்க மற்றொரு வலிய கரம் அவளின் இடையை பிசைந்து கொண்டிருக்க அவளின் காதோரம் தீண்டும் அவன் விடும் மூச்சுக்காற்று வெப்பத்தை அவள் அறிந்தவள் பதறி அவனை விட்டு விலக முயற்சி செய்தாள்.
அவளின் ஸ்பரிசம் தந்த மயக்கத்தால் அவனது கோபம் எல்லாம் பறந்து போய் ஒரு புது உணர்வு அவனுள் பாய, இறுக்கம் கொண்ட அவனது உள்ளம் மெதுவாக தளருவதை அவனால் உணர முடிந்தது. அவளை தள்ளி நிறுத்து என்று அவனின் மனம் அவனுக்கு கட்டளையிட்டாலும் அதை ஏனோ அவனால் செய்ய முடியவில்லை. அவள் தன்னை தள்ள முயற்சிக்க முயற்சி முயற்சியாக மட்டுமே இருந்தது. அவளால் அவனை விட்டு சிறிதளவு கூட விலக முடியவில்லை. அவள் இடையும் அவனின் கைகளில் சிக்கி சிதைந்தது. அதன் இயற்கையான மஞ்சள் நிறம் செம்மை நிறமாக மாறியது. அவன் இதழ் பட்டு அவள் இதழ் ஈரமாகி பின் அவனின் அனல் மூச்சுக்காற்று பட்டு பின் காய என்று அவனின் இதழும் மூக்கும் போட்டி போட்டு கொண்டு யுத்தம் செய்ய, இந்த முரடனிடமிருந்து என்னை காப்பாற்று என்று கதறிக்கொண்டிருந்தது அவளின் காது மடல். அவனின் தீவிரம் அவளுக்கு புரிய ஆரம்பித்தது. என்ன இது, என்ன செய்யறான், சுயநினைவுல தான் இருக்கானா, நான் தான் இவனுக்கு வேண்டாதவளாயிற்றே என்று யோசித்தவள் சட்டென்று, விடுங்க, என்னை விடுங்க என்று அவளின் கெஞ்சல் அவனின் காதுகளில் கொஞ்சலாக விழுந்தது. அவனுக்கு மோகம் ஏற ஏற அவனின் வேகம் கூடிக்கொண்டே போனது. அவன் கைகளில் தன் இதழால் அவள் இதழை பற்றி மென்மையாக சுவைக்க, அவளோ அவனை தவிர்ப்பதிலேயே குறியாக இருக்க, அதில் கோபமுற்றவனின் முத்தம் மென்மையிலிருந்து வன்மையாக மாற, அவளோ தன் இரு கைகளால் அவனை தள்ளிவிட, அதில் கோபமடைந்தவன் வன்மையை கூட்டி அவளின் உயிர் வரை சென்று அவளின் இதழை ருசித்தான். திடீரென்று அவளை விட்டவன் அவள் விக்கியுடன் பேசுவது மனதிற்குள் மீண்டும் தோன்ற, படிச்ச திமிராடி உனக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடி எவன் கூட எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனா இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை மனசுல வச்சுக்காம அவனை வீட்டுக்கு வர சொல்லி பாக்குற. எங்க அப்பாவுக்கு நீங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதெல்லாம் தெரியாது, தெரிஞ்சது அவனை வீட்டுக்குள்ள விட்டு இருக்க மாட்டாரு. என்ன வசதியான இடத்தையும் வளைச்சு போட்டாச்சு, உன் காதலையும் அவனையும் வச்சுக்க போறியா என்று பேசிக்கொண்டே போக அடுத்த நிமிடம் அவன் கன்னம் பழுத்திருந்தது. ஆம், கோபம் தலைக்கேறிய ரிதன்யாதான் அவனை அடித்திருந்தாள். கண்கள் இரண்டும் எரிமலையை கக்குவது போல் அவனை ஒரு பார்வை பார்த்தவள், சி வாய மூடுடா, என்னடா நினைச்சிட்டு இருக்க, என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, நீ பெரிய இவன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஒன்னே ஒன்று சொல்லவா, என் கண்ணுக்கு நீ ஜீரோ தான். என்ன அப்படி பார்க்கற? உண்மையா சொல்ற, இந்த ஊர்லயே நான் வெறுக்கிற ஒரே ஆளு நீதான்டா. நான் இந்த ஊர்ல யாரை வேணாலும் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனா உன்னை கல்யாணம் பண்ண துளி கூட எனக்கு விருப்பம் கிடையாது. எனக்கு விருப்பம் இல்லாம நடந்த கல்யாணம் இது, அதை ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்கோ. என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு தகுதியே கிடையாது. அது மட்டும் இல்லாம நான் அமைதியான பொண்ணுன்னு உன்கிட்ட சொன்னனாடா? அமைதியா இருக்கவும் தெரியும், என் மானத்துக்கு ஒரு இழுக்குன்னா வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசவும் எனக்கு தெரியும். இன்னொரு தடவை என் கேரக்டரை பத்தி தப்பா பேசுன அவ்வளவுதான் என்று கோபத்தில் பொரிந்து தள்ளினாள். அவள் தன்னிடம் உன்னை பிடிக்கவில்லை என்று கூறியதை கேட்டவனுக்கோ கோபம் தலைக்கேறி அவளின் கழுத்தை பிடித்து ஒரே அழுத்தாக அழுத்தியவன், அவளை கபோர்டில் அப்படியே வைத்து தூக்கிவிட்டான். என்னடி நாடகமாடுறியா? பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்க இங்க யாரும் உன்னை கட்டாயப்படுத்தலையே. உனக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீட்டில் உள்ள ஒருத்தருக்கு கூட உன்னை பிடிக்காது. என்ன சொன்ன என்ன சொன்ன? எனக்கு தகுதி இல்லையா? உனக்கு தாண்டி இந்த வீட்டு வாசலை மிதிக்கவே தகுதி கிடையாது. அப்படிப்பட்ட நீ இவ்வளோ பெரிய வீட்டில் அதுவும் மருமகன்ற பேரோட இருக்கேனா அது எங்க அப்பா உனக்கு போட்ட பிச்சை என்று அவன் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போக அவளுக்கோ அவன் கழுத்தை நெரித்ததில் மூச்சு திணற ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் நடந்து கொண்ட காரியம் மண்டையில் அவனுக்கு உரைக்க அவள் கழுத்திலிருந்து தன் கையை எடுத்தான். அவன் கையை எடுத்ததில் அவள் தொப்பென்று கீழே விழுந்து விட்டாள். கடைசி தடவையா சொல்றேன், இனிமே கண்டவன் கூட நீ பேசுறத நான் பார்த்தேன் உன்னை அங்கேயே கொன்னுடுவேன். இப்போ உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நீ தான் என்னோட பொண்டாட்டி, நான் தான் உனக்கு புருஷன். அதை மனசுல வச்சுக்கிட்டு ஒழுங்கா இரு என்றவன் அதற்கு மேல் அங்கே நிற்காமல் வெளியே சென்று விட்டான். கீழே விழுந்தவளோ தொண்டையை செருமி தன் கழுத்தை சரி செய்தவளுக்கு அவன் மீது ஆத்திரம் தாங்க முடியவில்லை. தன் நிலையை நினைத்து மீண்டும் கண்களில் கண்ணீர் வர அதை கஷ்டப்பட்டு துடைத்து கொண்டவள், அழக்கூடாது, அழவே கூடாது, நாம் அழுதா நாம பலவீனமானவங்கன்னு எதிரில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிரும் என்று தன்னுடைய அழுகையை முட்டி மோதி கட்டுக்குள் கொண்டு வந்தாள். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.